வந்து தமிழ் Tamil Nadu ன்னு அரசியல் நாங்க வந்துட்டேன்னு சொல்லி சொல்றாரு. ஆஹ் டக் லைஃப் படத்துல வந்து ஒரு தமிழர் ஆகிற கமலஹாசனுடைய படத்தை அங்க ஓட விட மாட்டேன்னு சொல்லி அங்க கடும் எதிர்ப்பு நிலவுச்சு, வெளியிட விடல. விஜய் என்ன செய்தாரு? ஏதாவது ஒரு அறிக்கை ஏன் விடல? இந்த கேள்வி மக்களுக்கு வராதா? அப்ப இன்னைக்கு வந்து எங்க பொட்டி படம் பொட்டி பாம்பா அடங்கிட்டாரா? எங்க போனார் விஜய்? தமிழர்களுக்காகவும் தமிழ் வணிகர்களுக்காகவும். அந்த வணிகம் வந்து நமக்கான பொருள் ஈட்ட போகுது. அப்ப செய்யறவங்களுக்காக குரல் கொடுக்காத நீங்க நாளைக்கு உங்க சுயநலத்துக்காக ஜனநாயகன் படத்தோட ப்ரொடியூசர் அங்க இருக்கிறதுனால நீங்க இது குரல் கொடுக்காதவங்க நாளைக்கு உங்க சுயநல போக்குக்காக என்ன வேணா மாறுவீங்கல்ல. இப்ப கூத்தாடின்னு சொல்லிட்டாங்கன்னு சொல்லி எல்லாரும் வந்து பரபரப்பா பேசுறாங்க. நம்ம ஊர்கள்லாம் கூத்து நடக்கும்ல, கூத்து முடிஞ்சோன்னா அங்க என்ன பண்ணுவாங்க? கூத்தை கலைச்சுதான் ஆகணும், அந்த வேஷத்தை கலைச்சாகணும்ல, அடுத்த வேடத்துக்கு வந்து அந்த தயாராகணும்ல. அப்ப இந்த வேடத்தை கலைப்பாருன்றதுனாலதான் கூத்தாடி நாங்க சொல்றோம். இன்னைக்கு அவர் போட்டிருக்க வேடம் நான் காலப்போக்குல அது கலையும், அதனாலதான் அவர் கூத்தாடி சொல்ற. கூத்து கட்டுறவங்களுக்கு நல்லாவே தெரியும், கூத்தோட க அன்னைக்கு நடக்கக்கூடிய நிகழ்ச்சிக்கு அவர் ராஜாவா இருப்பாரு, அடுத்த நாள் அவர் வந்து கட்டிக்காரனா இருப்பாரு, அதுக்கு வேஷம் கலைச்சுதான் ஆகணும். அப்படியா அவர் கூத்தாடி நாங்க சொல்றோம். அவருடைய நிலைப்பாடு தமிழ் Tamil Nadu அரசியல் இல்ல, அவருக்கு வணிகம் தான் முக்கியம். வணிகம் தொட்டு தான் இன்னைக்கு வரைக்கும் அவர் நிக்கிறாரு. அதனாலதான் டக் லைஃப் கூட அவர் வந்து எந்த எதிர்ப்பும் தெரிவிக்கல. அதை உணர்ந்துதான் நாங்களும் அந்த வேலைகளை வந்து செய்துட்டு வந்தோம். படங்கள் வந்து வெளியிட்டா விட முடியாதுன்ற ஒரு நிலைப்பாடு அதுல தான் நாங்க எடுக்கிறோம்.